சின்னையா, அம்மா சாப்பிட கூப்பிடுறாங்க.
பசி இல்லைன்னு போய் சொல்லு.
இன்டர்வியூ நடக்கிற கம்பெனி தானே? Thank you. Interview நல்ல அம்சமா தான் இருக்கு. எக்ஸ்கியூஸ் மீ, விசில் அடிச்சு என்ன கூப்பிட்டீங்க? ஹலோ, என்னையா?
ஆமா, உங்களை தான்.
சாரி கேர்ள்ஸ், அதேமா நான் செலக்ட் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். நீங்க வீட்டுக்கு போலாமே. Good morning sir.
Good morning.
Sir, நான் நின்னுக்கிறேன்.
அடாடா, என்ன மரியாதை. பேர் என்ன?
என் பேரு பா வாஞ்சிநாதன். ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அன்பா பாவா பாவா அப்படின்னு கூப்பிடுவாங்க சார்.
ரெண்டு பேரும் பாவா பாவா
கூப்பிட்டீங்களா sir?
கூப்பிட்டு பார்த்தேன், எப்படி இருக்குன்னு. நல்லாவே இருக்கு.
Thank you sir.
உன் சொந்த ஊரு? Mister Goa.
Excuse me sir, I am Bava from Goa.
Bava from Goa.
Sir,
இந்த கம்பெனியை பத்தியும் என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற?
இந்த கம்பெனியை பத்தி நான் ரொம்ப பிரமாதமா கேள்விப்பட்டிருக்கேன் சார். ஆனா உங்களை பத்தி தான் இது வரைக்கும் ஒண்ணும் கேள்விப்படல சார்.
படுவ படுவ.
சார், நான் எத்தனையோ கம்பெனி ஏறி இறங்கி இருக்கேன் சார் வேலைக்காக. ஆனா உங்களை மாதிரி இவ்வளவு மரியாதையாகவும் ஒரு பெத்த பாசத்தோடையும் என்னை யாருமே நடத்தினதில்லை சார். ஒரு பெரிய கம்பெனில நீங்க ஒரு பெரிய ஆளு சார்.
இதை கேட்கறது என் பொண்டாட்டி.
கவலைப்படாதீங்க சார், நல்லவங்களை தான் ஆண்டவன் எப்போதும் சோதிப்பான். அவங்க ஆத்மா நிச்சயமா சாந்தி அடைங்க சார்.
அடச்சி, இங்க இல்லையேன்னு சொன்னேன்.
Sorry sir.
என்ன கையில குப்பை?
குப்பை இல்ல சார், அவ்வளவு சர்டிபிகேட் மூணாம் கிளாஸ்ல கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ரெண்டு கிலோ இருக்கும் போல் இருக்க.
ஆமா சார்.
இப்போ உன்னை சில முக்கியமான கேள்விகளை கேட்க போறேன், நீ உண்மையை சொல்லணும். அதை வச்சுதான் நீ யாருங்கிறத நான் தெரிஞ்சுக்க போறேன்.
கேளுங்க சார்.
தினம் நீ என்ன டிஃபன் சாப்பிடுற?
டிஃபனா சார்? மசால் வடை சார்.
மசால் வடை கையை கொடு. அதே தான் நானும் சாப்பிடுறேன். அநேகமா நாம ஒத்து போடுவோம்னு நினைக்கிறேன்.
Yes sir.
இந்த குளிர் காலத்துல வாரத்துல நீ எத்தனை நாள் குளிக்கிற?
வாரத்துக்கு மொத்தம் ஏழு நாள் சார். அநேகமா மூணு நாள் நான் முழுகிடுவேன் சார்.
Very good. இந்த குளிர் காலத்துல இப்படி தண்ணியை சேவ் பண்ணாதான் கோடை காலத்துல குடிக்கவாவது நமக்கு தண்ணி கிடைக்கும்.
Correct sir.
இந்த ஒரு சின்ன விஷயத்துலதான் கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு.
என்ன சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் வாரத்துல ஒரே ஒரு நாள் தான் நான் குளிக்கிறேன். எனிவே உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
Thank you sir, thank you sir. Sir, அப்போ நிச்சயமா எனக்கு வேலை கிடைக்கும்ல?
வேலையா? அது உன் தலையெழுத்து. என்ன கேட்டா
பின்ன யார கேட்கணும்?
இன்னும் கொஞ்ச நேரத்துல முதலாளி வருவான், அவனை கேளு.
அப்போ நீங்க?
நான் இந்த கம்பெனி அக்கௌண்டன்ட். அப்பப்போ ஏதோ கணக்கு வழக்கு எழுதிட்டு இருப்பேன். முதலாளி இல்லாத நேரம் பார்த்து ஏசிய தட்டி விட்டு ஜில்லுன்னு ஜாலியா உட்காந்துருப்பேன். இன்னைக்கு பொழுது போல உன்னை பார்த்துட்டேன், கூப்பிட்டு நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன்.
ஏன் சார் உங்களுக்கு பொழுது போலன்னா அதுக்கு நான் தான் கிடைச்சேனா?
நீயாவது கிடைச்சி இந்த ஆபீஸ்ல ஒரு பையன் அண்ட மாட்டேங்கிறான்.
முடியாட்டையா, வாரத்துக்கு ஒரு நாள் குளிச்சா ஆபீஸ்காரன் என்ன உன் பொண்டாட்டியே உன்னை அண்ட மாட்டாயா? கெட்ட வாட.
நீங்க இன்டர்வியூவா? ஆமா சார், நீங்களும் இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்களா?
ஆமா. ஏன் உங்களுக்கு பொழுது போகலையா? நீங்க இந்த ஆபீஸ்ல என்ன கிளார்க்கா இல்ல டைபிஸ்டா? இந்த பாருங்க, இந்த ஆபீஸ்ல நீங்க ஆபீஸ் நடத்துறீங்களா இல்ல அரட்ட கட்சி நடத்துறீங்களான்னு கேக்குறேன். என்கிட்ட யாரும் பேசக்கூடாது, கொண்டு விடுவேன் கொண்டு. ஏதாவது பேச்சு குடிச்சா கண்ணா பின்னான்னு பிராண்டி விடுவேன்.
ஏன் சார் இப்ப அழைச்சிக்கிறீங்க? காலையிலே இது ஒரு அபசகுணம்.
ஆமா, நீங்க எல்லாம் ஒழுங்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுல குடுத்தனம் நடத்தக்கூடாது. ஏன் வேலைக்கு வரீங்க? இருக்கிறதே ரெண்டு போஸ்ட், நீங்களே அஞ்சு பேர் இருக்கீங்க, எப்படி கிடைக்கும்? பத்தாயிரத்துக்கு இருநூத்தி வேலை வரும். நடைய போற ராஜா வேண்ட என்னமோ நடைய பார்த்தா வேலை கொடுக்குற மாதிரி.
நீங்களா
கண்மணி, நீங்க இந்த ஆளை ஏற்கனவே தெரியுமா? உன் பின்னால ஒரு கோஷ்டியே வருது போல இருக்கு.
சார்? கண்ணு, நீங்க இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்களா?
What interview கொடுக்க போறதே நான் தான். I am the boss of this company.
அடேப்பா, எவ்வளவு பெரிய கம்பெனிக்கு நீங்க பாஸா?
Fine fine, thank you.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் எப்படியோ இருக்கேன்.
Excuse me.
ஆமா, நீ ஊர்ல இருந்து எப்போ வந்த?
நான் ஊருக்கே போகலையே.
ஊர்ல இல்ல, வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு.
இப்ப எங்க தங்கி இருக்க?
எங்க சொந்தக்காரங்க வீட்டுலதான்.
Excuse me.
Come on
Come on come on, கூப்பிடறான்ல.
Mister, தேவைப்பட்டா கூப்பிடுவோம், போய் உட்காருங்க. Come inside. உன்னை பார்த்ததும் எவ்வளவோ பேசணும் போல தோணுது. ஆனா என்ன பேசணும்னு தெரியல. ஆ நான்சி, உடனே ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டைப் பண்ணு.
Sir.
Okay
Thank you.
Sir, sales மேனேஜருக்கா இல்ல ஆபீஸ் மேனேஜருக்கா?
சேல்ஸ் வேண்டாம், ஆபீஸ் மேனேஜர் போஸ்டுக்கே போடு.
Okay sir.
Okay Kanmani.
Experience இல்லாத எனக்கு இவ்வளவு பெரிய போஸ்டா?
எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாட்டி தான் புதுசா ஒரிஜினலா ஏதாவது பண்ணுவ. இந்த அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கேண்டிடேட்ஸ் எல்லாம் பழைய குப்பையை கலருவாங்க. இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. You don't worry, Nancy will help you. என்ன நான்சி?
கண்டிப்பா சார்.
பை the வே, நம்ம சைமன் கூட இங்கே தான் ஒர்க் பண்றான்.
I see.
அவனோட ஹெல்ப்பா இருப்பான்.
Thank you.
அப்புறம் என்ன, நாளையில இருந்து இங்க ஒர்க் பண்ண வந்துடுறது.
Okay Kannan. I mean sir.
Come on Kanmani.
Excuse me sir.
யாரது? Get up. ஏய், நீ எப்படி இங்க வந்த?
சார், என் பேர் Baba. I am from Goa. Sir, office manager post தான் அந்த பெண்மணிக்கு கொடுத்தீங்க. அட்லீஸ்ட் சேல்ஸ் மேனேஜர் போஸ்டாவது இந்த ஆண்மணிக்கு கொடுங்க சார். என்ன பத்தி நான் அதிகமா சொல்லக்கூடாது, ரொம்ப சுருக்கமா சொன்னா மொட்டை தலையனுக்கு சீப்பு விற்பேன் சார், பல்லே இல்லாதவனுக்கு டூத் பிரஷ் விற்பேன் சார். அவ்வளவு அனுபவசாலி சார் நான்.
சேல்ஸுக்கு நீ சரியான ஆள் தான்.
Yes sir.
Okay, come tomorrow.
Thank you sir. Thank you very much sir. Very kind of you sir. Sir, ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
இந்த ஆபீஸுக்கு உண்மையிலேயே நீங்க முதலாளி தானா?
ஏன் எப்படி கேக்குற?
ஒண்ணு இல்ல, சும்மா முதலாளி. Thank you sir, bye.
அத்தை, அத்தை, அப்பா, அப்பா.
என்னம்மா?
அத்தை, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அத்தை. நாளைக்கு வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா. எல்லாம் அந்த மகமாயினோட கருணாதாமா.
ஏம்மா, அந்த கம்பெனி எங்க இருக்கு? ரொம்ப தூரமா?
இல்லப்பா, மவுண்ட் ரோட்ல தான் இருக்கு.
அப்படியா? பஸ்லயே போயிடுவ.
அக்கா, அக்கா, அஜி கண்ணு, ஆஜிமா, சரி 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 சரி, அழக்கூடாதுமா, அம்மாக்கு வேலை கிடைச்சிருச்சுமா. இந்தாங்க அத்தை, நீங்க புரியுங்க.
ராஜி, எனக்கு வேலை கிடைச்சிருச்சுமா. முதல்ல உனக்கு தான் ஸ்வீட் கொடுக்கணும். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாக்கா, உங்களுக்கு வேலை கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பொடி போக்கு.
கலா, நீ முன்ன விட ரொம்ப குண்டாயிட்டு தெரியுமோ?
டேய் கிட்டு, என்னடா டிஃபன்?
இட்லி வடாங்க.
ஆஹா, அம்மா இன்னைக்கு எல்லாரும் சினிமா போறோம், ரெடியா இருங்க. ஏய் நீ தான்.
என்னடி இது, சாமியார் மாதிரி தாடியை வச்சுட்டு மூடியா இருந்தா இன்னைக்கு ரொம்ப குஷியா இருக்கானே.
அதானே, கடவுளே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அவன் உடம்புக்கு ஏதாவது ஆயிடுச்சா? கலா, டாக்டர் வர சொல்லுமா?
நீங்க சும்மா இருங்க அத்தை, உங்களுக்கு எதுக்கு எடுத்தாலும் டாக்டர் தான். சரி சரி வாங்க அத்தா, சினிமா போலாம். மாமா நீங்களும் வாங்க மாமா.
எனக்கு என்னம்மா, நான் இப்படியே பரப்பிட்டு வந்துடலாம். நீங்க போய் மேக்கப் போட்டு வாங்க. படம் ஆரம்பிக்கிறதுக்குள்ள வந்துட்டா சரிதான். நீ மேக்கப் போட்டு வாடா.
நீங்க போங்க மாமா, எனக்கு வேற என்கேஜ்மெண்ட் இருக்கு. See you.
ஏம்பா துட்டு கொடு.